Good morning. என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு ஆவணி மாதம், ஆகஸ்ட் மாதமும் ஒரு கிழமையை வந்து உலக சுகாதார ஸ்தாபனம் வந்து விஷ ஒழிப்பு வாரமாக வந்து பிரகடனப்படுத்துகிற. அதில் இந்த வருடத்துக்கான ஒரு ஒரு கருப்பொருளை என்ன அமைஞ்சிருக்குன்னு சொன்னால், அந்த விஷப்பொருளில் ஒயிட்னிங் க்ரீம்ஸ், அதாவது வெள்ளையாகிறதுக்கு பயன்படுத்துகிற க்ரீம் வகைகள், அதுதான் இந்த வாரத்துக்கான ஒரு இந்த வருடத்துக்கான ஒரு கருப்பொருளாக அவங்க பிரகடனப்படுத்துறாங்க. பாருங்க, விஷம் என்ற கேட்டகரியில வந்து அதை வந்து சேர்த்திருக்காங்க. ஏன் இது முக்கியத்துவம் பெறுதுன்னா, இங்க இப்ப இருக்கிற அந்த இளம் தலைமுறையினர் வந்து என்ன செய்யறாங்க, கூடுதலா வந்து அந்த நிறத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றதுதான் மிகப்பெரிய ஒரு கவலையான விஷயம். அந்த அழகை வந்து நிறத்துல மட்டும் தேடுறாங்க, உடல் நிறத்துல மட்டும் இதை வந்து தேடுறாங்கன்றது கவலையான விஷயம். இப்ப நாம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஏன் இந்த கிரீமுகளை வந்து விஷம் என்ற அடிப்படையில வந்து அவங்க பிரிச்சு வச்சிருக்காங்க என்று சொல்லி நாம பார்க்கணும். ஃபேர்னஸ் கிரீம், அழகு சாதன பொருட்கள், அதோட அழகுக்காக பயன்படுத்தப்படுற கிரீம் வகைகள், தமிழ்ல களிம்புகள்னு சொல்றேன் கிரீம்களை. அதை ஏன் பயன்படுத்துறதுல என்ன பெரிய ஆபத்து இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அநேகமா வந்து நம்மளோட உடம்புல வந்து நம்மளோட உடல் நிறத்துக்கும் நம்மளோட தலைமுடியில நிறத்துக்கும் காரணமாக அமைகிற ஒரு நிறப்பொருள், ஒரு புரதம்னு சொல்லலாம். அது என்னன்னு சொல்லி சொன்னா அதோட பேர் மெலனின்னு சொல்லுவாங்க, சரிதானே? அந்த மெலனின் வந்து நம்ம எல்லாருக்குமே நம்மளோட உடல் நிறத்துல சருமத்துல வந்து காணப்படுற ஒரு விஷயம். அது ரெண்டு வகையான மெலனின் இருக்கு. ஒன்று யோ மெலனின், அடுத்தது ஃபியோ மெலனின்னு சொல்றேன். யோ மெலனின் வந்து கூடுதலான ஆக்கள்ல அதிகமாக காணப்படுற மெலனின். இது வந்து கூடுதலா அந்த கருப்பு சாயம், கருப்பா இருப்பாங்க, கொஞ்சம் நிறம் கூடுதலாக இருக்கிறவங்க பிரவுனா கருப்பா இருப்பாங்க. அப்படியான ஆக்கள்ல இருக்கிறது இந்த யோ மெலனின்னு சொல்றது. ஃபியோ மெலனின்னு சொன்னா கொஞ்சம் கலர் குறையவா, அதாவது மஞ்சள் நிறமா அந்த மாதிரி இருக்கிற ஆக்கள்ல இருக்கிறது ஃபியோ மெலனின். ஆகவே எல்லாருலயுமே வந்து இந்த மெலனின்ன்றது காணப்படுது. இந்த கருப்பா இருக்கிறவங்க என்ன இருக்கு, கொஞ்சம் அதிகமா காணப்படுது. இந்த கொஞ்சம் நிறம் குறைவா ஒரு மஞ்சள் மாதிரி நிறத்துல காணப்படுறவங்கள்ல இந்த மெலனின் வந்து குறைவா காணப்படுது. நாம மேலதிகமா இந்த மெலனின் என்னத்துக்காக முக்கியமா காணப்படுதுன்னு சொல்லி சொன்னா, இந்த புற ஊதா கதிர்கள், யூவி கதிர்கள்ல இருந்தும், அதோட வேற வேற தாக்கங்கள் கதிர்வீச்சுகள்ல இருந்தும், பிற ரசாயன பொருட்கள்ல இருந்தும் நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட தோலுக்கு அடியில மெலனோசைட்ஸ் என்ற ஒரு செல்கள்ல இருந்து தானாகவே ஒரு அமினோ அமிலம், ட்ரையோசைன்னு சொல்ற அந்த அமினோ அமிலத்திலிருந்து உற்பத்தி ஆகிற விஷயம்தான் இந்த மெலனின்னு சொல்றது. அது பாதுகாப்பா நம்மளோட கவசம் மாதிரி, நம்மளோட உடலுக்கு வந்து எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு கவசம் மாதிரி அது தொழிற்படுற விஷயம். நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த ஃபேர்னஸ் கிரீம், அதாவது கிரீமுகளை போடுறதால இந்த மெலனினை வந்து அழிக்கம் என்று சொல்றதுதான் உண்மையான காரணம். அநேகமா காணப்படுற இந்த கிரீம் வகைகள்ல, ஃபேர்னஸ் கிரீம் வகைகள்ல காணப்படுறது பிரதானமாக மூன்று முக்கியமான பொருட்கள் தான் கலந்து அவங்க செய்யறாங்க. முதலாவது ஹைட்ரோக்யூனோன் என்று சொல்ற ஒரு கெமிக்கல் ஒன்று இருக்கு. அது வந்து ஹைட்ரோக்யூனோன் குளோரைடுன்னு சொல்லி கிரீம்கள்ல நீங்க பின்னுக்கு இன்கிரீடியன்ஸ் எழுதி இருக்குன்னு தானே, என்னென்ன பொருட்கள் சேர்ந்திருக்கும், அதுல இப்படி ஒரு விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா ஹைட்ரோக்யூனோனோ இல்லாட்டி ஹைட்ரோக்யூனோன் குளோரைட் அந்த மாதிரியான விஷயங்களை பாத்தீங்கன்னாலும் நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம், இந்த கிரீம்ல அந்த கெமிக்கல் வந்து சேர்த்திருக்காங்கன்றதுதான் முக்கியமான காரணம். இந்த கெமிக்கல் என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு வெள்ளை நிறத்தை தரும். நம்மளோட மெலனின் அழிச்சா என்ன செய்யும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே என்ன செய்யுது, வெளிர்னு ஒரு நிறத்தை தருது. அது வந்து ஒரு என்ன செய்யுது, வெளிர் நிறத்தை தந்தோடனே நாம என்ன செய்யறோம், சரி இது நம்மளை வெள்ளையாக்கிட்டு இருந்துட்டு இருக்கோம். ஆனா அது என்ன பிரதானமா செய்யுதுன்னு சொல்லி சொன்னா நம்மளோட உடம்புக்குள்ள மெலனின் அழிக்கிறதன் மூலமா தோல் புற்றுநோய் வாரத்துக்கு காரணமா இருக்கு. ஸ்கின் கேன்சர் என்ன, தோல் புற்றுநோய் வாரத்துக்கு காரணமா இருக்கு. ஏன்னா மெலனின் அழிஞ்சோடனே என்ன செய்யுது, யூவி கதிர்கள்ற தாக்கம் நம்மளோட உடம்புல பட போகுது. அதை தாண்டி தோல் மெல்லிசாகும். ஏன்னா தோல்ல ஒரு கவசமா பாதுகாப்பா இருக்கிற ஒரு புரதமா தானே மெலனின் இருக்கு. அதை வந்து அழிச்சோன்னு என்ன நடக்குது, அது வந்து அழிய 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 நம்மளோட தோல் வந்து சரியான மெல்லிசாகும். சில பேர் சொல்லுவாங்க உங்களோட தோல் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கு, நீங்க கிரீம் போட்டதால நல்ல கண்ணாடி மாதிரி பிரைட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது பிழையான விஷயம். தோல் வந்து கடும் மெல்லிசாகும். அதை தாண்டி போக போக பார்த்தோம்னு சொன்னா முகப்புண்கள், முகத்துல வந்து புண்கள் காயங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வழிவகுக்கும். என்று சொன்னா நமக்கு தாக்கம் கூட தானே, கதிர்வீச்சுகள்ற தாக்கம் வந்து அதிகமா இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள உடலுக்குள்ள சென்றுச்சுன்னா அகஞ்சுரக்கும் சுரப்பி, அதாவது எண்டோக்ரைன்ஸ், அதாவது நமக்கு சுரப்புகள் ஹோமோன்ஸ், அதுகள தாக்கத்தை வந்து மிக பாரிய அளவுல பாதிக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது இன்னொன்று காணப்படுற ஒரு முக்கியமான இன்னொரு விதமான ரசாயன பொருள் இன்னொரு கிரீம்ல காணப்படுறது என்ன, மெர்க்யூரி. மெர்க்யூரி என்று சொன்னா என்னன்னு சொல்றேன், ரசம். இப்ப நமக்கு இந்த காய்ச்சல் பாக்குறதுக்கு பயன்படுத்துற தெர்மோமீட்டருக்குள்ள இருக்குதானே ரசம், அது இந்த கிரீமுகள்ல இருக்கு. அது என்ன ஒரு வகையான உலோகம் என்ன, அதை நீங்க இப்ப கீழே இப்ப சிந்தனா யோசிச்சு பாருங்க, அது நிக்கும் ஒரு இடத்துல, அடர்த்தி கூடுன்னு ஒரு அந்த உலோகம் தான் அது என்ன, அது இப்படி இப்படி சிந்தி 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 இருக்கும். அதை வந்து நம்ம பூசுறோம், கிரீமுகள்ல அது கலக்காங்க. அது என்ன பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அது வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா நம்மளோட உடலுக்குள்ள உட்சென்று சரியா நம்மளோட நரம்பு தொகுதியை பாதிக்குது, சிறுநீரக தொகுதியை பாதிக்குது, கிட்னியை பாதிக்குது. சரியா? இப்ப ஒரு உலோகம் இந்த இப்ப ரசத்தை நீங்க சும்மா கையில சும்மா பூசுவீங்களா? ஆனா கிரீம்ல அதை தான் கேட்காங்க. அது வடிவா வந்து மெலனினை இது செஞ்சு உங்களுக்கு நிறத்தை வந்து கூட்டி தான் தரும், வெள்ளையாக்கி தான் தரும். ஆனா வந்து அதுக்குள்ள இருக்கிற பாரிய பிரச்சனையை நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனையை நம்ம சந்திக்க போற மனுஷன். நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இதுவே பிரெக்னென்ட் ஆனாக்கள் வந்து அது அந்த கிரீம் அப்படி எடுக்கக்குள்ள அது அந்த பிள்ளைக்கு வந்து மூல வளர்ச்சியை குறைக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்தது வந்து இன்னொன்று காணப்படுறது ஸ்டெராய்ட்ஸ். இந்த ரசம்னு சொன்னதானே, அது கிரீம்கள்ல எப்படி அந்த இன்கிரீடியன்ஸ்ல எழுதிக்குமெண்டா, மெக்யூரிக் எழுதி இருந்துச்சுன்னா, இல்லாட்டி மெக்யூரோஸ் குளோரைட் எழுதி இருந்துச்சுன்னா அதுல அந்த ரசம் வந்து காணப்படுது அந்த கிரீம்கள்லன்னு அர்த்தம். இந்த இல்ல கொஞ்சம் பேர் கொஞ்ச நாளா பாவிச்சு தெரியும் முதலிய கோரி கிரீம்னு சொல்லி எல்லாரும் பாவிச்சாங்க. அதுல கூடுதலா இருக்கிற அந்த ரசம் தான். ரசத்தை போட்டு போட்டு வெள்ளையாயிருவாங்க. ஆனா அவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாருங்க. என்ன கேன்சர்ல தொடங்கி நரம்பு மண்டலத்துல இருந்து சிறுநீரகத்துல இருந்து எல்லாத்தையும் பாதிக்குது. இதை தாண்டி இன்னொரு பதார்த்தம் என்ன இருக்குன்னா ஸ்டெராய்ட்ஸ்ன்னு சொல்றேன். ஸ்டெராய்ட்ஸ், கோர்டிகோ ஸ்டெராய்ட்ஸ் சொல்லி அந்த கிரீம்கள்ல சில எழுதப்பட்டிருக்கும். அப்படியான அந்த கிரீம்களை பாவிக்கக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னா அதுவும் வந்து மெலனின்ற அந்த இதை வந்து அழிக்கிறதோட மட்டும் இல்லாம தோல் அதுவும் மெல்லிசாக்கும். இதை தாண்டி வந்து முகப்புண்கள் ஏற்படுத்துறதுக்கும் காரணம் அமைகிறதோட சில பேருக்கு வந்து கூடுதலான முடி வளர்ச்சிகளை வந்து ஏற்படுத்துவோம். தேவையில்லாத முடி வளர்ச்சிகள் சில பேர் இப்படி பூசுனாங்கன்னு சொன்னா முகத்துல கை கால்ல எல்லாமே என்ன சொல்லு வந்து முடி கூடுதலான முடி வளர்ச்சி வந்து ஏற்படுறதுக்கு, தேவையற்ற முடி வளர்றதுக்கு வந்து இது காரணம் அமையும்னு சொல்றாங்க. இப்ப நாம இந்த கிரீம் தான் போட்டு இப்ப வெள்ளையாகணும் பொலிவோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நம்மளோட உடம்புக்கு தேவையான விட்டமின் இ நிறைந்த உணவுகள், நாகம் என்று சொன்னா அது ஒரு வகையான ஒரு சத்து தான். அது ஒரு நாகம் என்று சொல்ற அந்த அது நிறைந்த உணவுகள், அது என்னத்துல கூடுதலா இருக்கும் அந்த உணவுகளை நம்ம உட்கொள்றதன் மூலமா நம்மளோட உடல் பொலிவையும் என்ன நிறத்தையும் மெருகூட்டலாம். இப்ப நிறத்தை மெருகூட்டணும் அவசியம் இல்லை, உடல் பொலிவு என்ன ஆரோக்கியமான சருமம் அதுவெல்லாம் நாம பெறலாம். அது என்னென்னத்துல காணப்படுதுன்னா கூடுதலான அளவு காய்கறியில புடலங்காய் பீர்க்கங்காயில எல்லாம் இந்த நாகம் வந்து கூடுதலா காணப்படுது. அதெல்லாம் நார்மலா நம்ம வாங்கக்கூடிய மரக்கறிகள் தானே, என்ன அப்படி வாங்கலாம். இதை தாண்டி கிவி பழம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பழத்திலையும் கூடுதலாக காணப்படுதுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி எல்லா வகையான தானியங்கள் நம்ம கூடுதலா சொல்றாங்க. பிரவுன் ரைஸ் என்ன சிவப்பரிசி, அதுல வந்து கூடுதலா இந்த நாகமும் விட்டமினையும் கூடுதலா காணப்படுதுன்னு சொல்றாங்க. இதை தாண்டி நிறைய எல்லா வகையான மரக்கறிகளும் நாம சாப்பிடலாம். இலவகைகள் நமக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அந்த அளவு விலையா இருக்க வேண்டிய விஷயம் இல்லை. இலகரைகள் மரக்கறி தான் நமக்கு விலைண்டாலும் இந்த முருங்கை இல்லை அதெல்லாம் சமைக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுல எல்லாம் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு நிறைந்து, அது சாப்பிடலாம். அதை தாண்டி பூசணி பருப்புன்னு சொல்லுவாங்க, பூசணி விதைகள், சரியா, சூரியகாந்தி விதைகள், இதுல எல்லாம் விட்டமின் இ எல்லாம் கடும் கூடையா இருக்கு. இதை தாண்டி நம்ம தண்ணி குடிக்கிற அளவு, இப்ப நாம வந்து நிறைய தண்ணி குடிக்கக்குள்ள வந்து நம்மளோட சருமம் வந்து நல்ல பொலிவோட இருக்கும். என்னன்னு சொன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நீக்கப்படும், சரியா. உடல் வந்து அந்த நீரிழப்பு, டீஹைட்ரேஷன் ஆகுறது, நீரிழக்கப்படுறதுல இருந்து தவிர்த்து அந்த உடல் சருமம் வந்து வறட்சி அடையாம வந்து இந்த தண்ணி குடிக்கிறது வந்து பாதுகாக்கும்.
இன்னொரு விஷயம் வந்து இந்த உடல் அழகுன்றது வந்து நிறத்துல மட்டும்தானா சம்பந்தப்பட்டிருக்குன்னு கேட்டா இல்லை. நிறத்துல மட்டும்தானா உடல் அழகு சம்பந்தப்பட்டிருக்கு? இப்ப வெள்ளையாகுனா தானே அழகு? இல்லை. இப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கு. என்ன, சில பேர் வந்து நடக்கிறது ஒரு அழகா இருக்கு, சில பேர் பேசுறது ஒரு அழகா இருக்கு. ஏன்னா இப்ப நாம ஒரு பிழை செஞ்சிட்டோம்னா அந்த பிழை நாங்க தான் செஞ்சிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறது ஒரு வகையான ஒரு அழகு. ஒரு ஆளுக்கு உதவி செய்யற ஒரு பண்பு ஒரு அழகு. என்ன, அப்ப அந்த இளம் தலைமுறை இருப்ப உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களோட சகோதரிகள், உங்களோட பிள்ளைகள், இப்படி இளம் தலைமுறையினர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த கருத்தை சொல்லணும். என்ன பிழையான ஒரு கருத்து வருது என்னன்னு சொல்லி, இந்த உடல் அழகுன்றதும் இந்த அழகுன்றாலே வந்து நிறம் தான் என்ற ஒரு பிழையான கருத்து வார்த்தால இப்படி அந்த கிரீம்கள் இப்படியான அந்த பிழையான விஷயங்களுக்குள்ள பிள்ளைகள் போக பாக்குதுகள். அந்த கிரீம் போடுறது, அப்படி மேக்கப் பண்றதெல்லாம் அப்படியான ஒரு கருத்துலதான் போக பாக்குது. அதெல்லாம் உண்மையான அழகு இல்லை. அவங்கள்ட்ட இருக்கிற திறமைகளும் அழகுதான். என்ன சொல்றீங்க? ஒரு பிள்ளை வந்து ஒரு நல்ல ஒரு பேச்சு திறமையோ இல்லாட்டி பாடுற திறமையோ இல்லாட்டி டான்ஸ் ஆடுற திறமையோ ஏதோ ஒரு திறமை இருந்தா அதுவும் ஒரு அழகுதான். நம்மட அகல அப்படி இல்லை. இப்ப உதாரணமா நமக்கு பிள்ளை பிறந்தாலே என்ன எதிர்பார்க்கும்? வெள்ளை பிள்ளை தான் பிறக்கணும், அப்படித்தானே எதிர்பார்க்கும். கருப்பான பிள்ளை பிறக்க கூடாதுன்ற ஒரு மைண்ட்ல ஒரு எண்ணம். அதுக்காகவே சில பேர் எஃபர்ட் போடுறாங்களும் இருக்காங்க. அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், குங்கும பூ குடிக்கணும், அப்படி எல்லாம் இருக்காங்க. இப்ப நாமளே அதை திணிக்கும். பிள்ளை கருவுல இருக்கக்குள்ளே அந்த பிள்ளைக்கு திணிக்கிற விஷயம் என்ன? நிறத்தை திணிக்கும். அப்ப திணிக்கக்குள்ள அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரக்குள்ள அதே ஒரு பெரிய தாக்கம். கருப்பா இருந்தா நமக்கு நாம ஒரு ஏதோ ஒரு பிள்ளை செஞ்ச மாதிரி அந்த பிள்ளையை உணர வைக்கும். அது ஆடுற பிள்ளை நம்மட பிள்ளை தான், நம்மட சமூகத்தில பிள்ளை தான். அப்ப அந்த பிள்ளை என்ன செய்யுது? அப்ப வெள்ளையாகிறதுக்கு ட்ரை பண்ணி இந்த நச்சு பொருட்களை வந்து என்ன செய்யுது? பூசுது. பூசி அந்த பிள்ளை கேன்சர் எடுக்குது, நரம்பு பாதிப்பு. இப்ப இளம் பிள்ளைகள் வந்து அடிக்கடி மயங்கி மயங்கி விழுறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கெல்லாம் சில வேளை இந்த கிரீம்களும் காரணமா இருக்கலாம். இந்த கிரீம் அந்த ரசம்னு சொல்றேன், அது வந்து சில கிரீம்கள்ல காணப்படுது. அப்படி காணப்படக்குள்ள என்ன செய்யுது? நரம்பு மண்டலத்தை பாதிக்க போகுது. அப்ப அந்த மயங்கி விழுறதுக்கு நாம என்ன காரணம் மட்டும் தெரியாம இருப்போம். அது ஒரு காரணமா அமையலாம். தோல் வறட்சி ஏற்படுறதுல இருந்து ஸ்கின் கேன்சர்ல, அதாவது தோல் புற்றுநோயில இருந்து அந்த பிள்ளைக்கு நரம்பு மண்டல பாதிப்பு, பிறகு சிறுநீரக பாதிப்பு என்ன கிட்னி பாதிப்படைகிறது. பிரெக்னன்ட் ஆகல் பூசினா அந்த பிள்ளையோட மூளை வளர்ச்சியே பாதிக்கப்படுகிறது. இப்படி நிறைய பிரச்சனை வந்து இந்த கிரீம்களால ஏற்படுது. கிரீம்னா கிரீம் மட்டும் இல்லை, இப்ப மேக்கப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், இப்ப அதுல நிறைய பேர் பாவிப்பாங்க, ஃபவுண்டேஷன் என்ன அப்படி நிறைய இருக்கு. அதுல எல்லாத்துலயுமே என்ன இருக்க போகுது? இந்த மூணு திரவங்களும் தான் கட்டாயமா, இந்த மூணு ரசாயன பொருட்களும் தான் கட்டாயமா இருக்க போகுது. ஆகவே முதலாவதா அந்த பிள்ளைக்கு நாம வந்து என்ன சொல்ற, ஒரு பிள்ளை வந்து ஒரு இந்த கலர் இந்த முக்கியம் இல்லை, நிறம் தான் அழகுன்ற அந்த தோல் நம்மள இருந்து மாறணும்.
இப்ப நம்மளோட அம்மா, நம்ம ஒரு அம்மாவா இருக்க நம்ம, இப்ப நீங்க எல்லாம் வந்து பிரெக்னண்டான ஆட்களா இருக்கீங்க. இப்ப நீங்க எல்லாம் என்ன யோசிக்கணும்? நம்மளோட பிள்ளை வந்து சரும ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு யோசிங்க, நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும், தோல் ஆரோக்கியமா இருக்கணும்னு யோசிங்க. ஆனா அதே நேரத்துல நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நிறம்ன்றது அழகு இல்லை, உளம் சார்ந்த அழகு இருக்கு, திறமை சார்ந்த அழகு இருக்கு, இன்னொரு ஆளுக்கு உதவி செய்யற அந்த குணமும் வந்து என்ன சொல்ற ஒரு அழகுதான். அப்படியான ஒரு குவாலிஃபிகேஷனை நீங்க கொண்டு வாங்க இந்த சமூகத்துல. நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இதைத்தான் நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நான் உங்களுக்கு இதை சொன்னது விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு இதுல சந்தேகங்கள் இருந்தா சொன்னா கொஞ்சம் கேட்கலாம் நீங்க. அப்படி என்ன சந்தேகங்கள் இருக்கா இல்லையா? இப்ப சார் வந்து இது சம்பந்தமா கதைப்பாரு.
கூட இல்லை, ஒரு 5 மினிட்ஸா miss வந்து முக்கியமான விடயங்களை சொல்லிட்டாங்க.
Thank
நான் ஒரு சின்ன விஷயம் மாட்டேன். சோப்பு ஆவிக்கிறது சொல்றேன். முகத்துக்கு அடிக்கடி என்ன செய்யற ஆட்கள் வந்து முகத்தை வெள்ளையாக்குறதுக்கு சோப்பை போட்டு போடுறது. சின்ன பிள்ளையெல்லாம் வந்து இப்போ ஏழு படிக்கிற பிள்ளையோ படிக்கிற பிள்ளையெல்லாம் கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று என்ன செய்யறது, சோப்பை போட்டு ஒரே தேய்க்கிறது. தேய்ச்சி அந்த சோப்பை கூட நேரம் வச்சிருக்கிறது வெள்ளையாகுது. சோப்பால் வெள்ளையாக இயலாது. ஆகவே இது ஒரு பிள்ளையாடி ஒன்று. முக்கியமாக என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ சோப்பு ஆகிற கூட நம்ம வீட்டுகளில் கையிலையும் சோப்பு, முகத்துக்கு சோப்பு, உடம்புக்கு சோப்பு ஆகுதுன்னு கூட. அதால என்ன நடக்குதுன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ எங்களை மிஸ் சொன்ன மாதிரி நம்ம தோலில் வந்து இந்த ஷைனிங்காக இருக்குது, பளபள பார்க்குறதுக்கு நெய் சுரப்பி ஒன்று இருக்கு நம்ம தோலில் நெய். அந்த நெய் ஒன்று சுரந்து நம்மளோட தோலை வந்து பொலிசா வச்சுக்கொள்ளும். அடுத்து நீர் இழப்பை தடுக்கும். இப்போ நம்ம எண்ணெயை பூசி வச்சா தண்ணி ஆவியாகாது. என்ன சில இலைகள்ல எல்லாம் வந்து ஒயிலி மாதிரி அந்த நீர் இழப்பை கட்டுப்படுத்துறதான அது. அப்போ நம்மளோட உடம்பு வந்து பல பலந்து இருக்கிறேன்னு சொன்னா, நல்லா செழிப்பாக இருக்கிறேன்னு சொன்னா, அந்த தோல் என்ன இருக்கணும், நீர் தன்மை இருக்கணும். அதிகம் நீர் குடிக்க சொன்னாங்க. நீர் குடிச்சா அந்த நீர் வந்து தோல் வந்து சுருங்கி வறண்டு போகாது. அப்போ நீர் கூட இருக்கும். அப்போ அந்த நீரை வந்து தக்க வச்சு கொள்றேன்னு சொல்லி சொன்னா, நம்ம காற்று இப்போ வந்து ஃபேன் பாவனை கூட தானே, பழைய காலம் மாதிரி இல்லை. உடம்புல ஃபேன் காற்று படாட்டி நமக்கு நித்திரை வராது. இப்போ ஃபேனுக்கு என்ன செய்யும், காற்றுக்கு தோல் காயும், ட்ரை ஆகும். அதே மாதிரி டெம்பரேச்சர் கூட வெயில், அப்போ அதுக்கும் ட்ரை ஆகும். அப்போ ட்ரை ஆகுங்கிறதால தான் நம்மளுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கான், தோலில் நெய் சுரப்பின்னு ஒன்றை படைச்சிருக்கான். அந்த நெய் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த நெய் வந்துகிட்டே இருக்கும் தோலில், டைமுக்கு டைம் வந்துகிட்டே இருக்கும். இந்த வேர்வை ஆவியாகிற மாதிரி நெய் சுரப்பியும் அந்த நம்மளோட முடிகிற கீழ்ப்பகுதியில் அடியில் இருக்கிற நெய் சுரப்பி அதை என்ன செய்யணும்னா தொடர்ந்து தோலை ஷைனிங்காக வச்சுட்டு ஒயிலியா எண்ணெய் தன்மையை பேணுறது. இப்போ யாராவது உடம்புற தோலில் எண்ணெய் இருக்கா? இல்லை, எண்ணெய் தன்மையே கிடையாது. எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிற காலத்தில் எண்ணெய் மாதிரி முகத்தில் எண்ணெய் வடி, தோல்லாம் ஒயிலி. இப்போ எண்ணெயே கிடையாது. எல்லார தோலும் வறண்டு போயிட்டு, கை வறண்டுக்கு கையில் நோய், தோல் நோய் கூட. பாதம் வறண்டு பித்த வெடிப்பு, தோலில் எண்ணெயே கிடையாது, முகத்தில் எண்ணெய் இல்லை. ஆகவே நீங்கள் அந்த சோப்பு பாவனையை முகத்துக்கு குறைக்கணும். இந்த சோப்பு என்னத்துக்கு பாவிக்கணும்னு சொன்னா உண்மையாக அந்த எண்ணெயை கலக்கிறது தான். அப்போ அதிகமாக எண்ணெய் தன்மை கையில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு பிறகு ஒயிலியான சாப்பாடு, இறைச்சி கறி சாப்பிட்டோம், கடும் எண்ணெய் சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னா கையில் எண்ணெய் இருக்கும். அதுக்கு தான் சோப்பு தேவை. நார்மலான நம்மளோட தோலுக்கு சோப்பு போட தேவை. நார்மலாக குளித்தாலே க்ளீன் ஆகிடும். இந்த வேர்வைங்கிறது வந்து சும்மா நார்மலாக வாஷ் பண்ணாச்சு, நம்மளோட ஷவரில் தண்ணி பட்டாலே கழுவு பார்த்தோம். தேவையான அக்குள் ஏரியா அந்த கூட வந்து ஒயிலியான அந்த சுரப்பு சுரக்கு இடங்களுக்கு மட்டும்தான் இந்த சோப்பு தேவை. அவை நாங்கள் அதிகமாக சோப்பை போடக்கூடாது. அதிகமாக சோப்பு போடுறதால நான் சொன்ன மாதிரி இந்த பாதுகாப்பு படலம் கலந்து போயிடும், இந்த எண்ணெய் படம் கலந்து போயிடும். அதால் உங்களோட தோல் வந்து சுருக்கம் வாரது, காஞ்சி போகிறது, இந்த பிரச்சனை கூடும். அப்போ அது வந்து நம்மளோட தோலில் அந்த பொருட்கள் மாதிரி வந்து தோல் நோய்கள் வாரத்துக்கு வாய்ப்பு கூட. அது சோப்பா பாவிக்கிறது குறைங்க. அப்படி கட்டாயம் பாவிங்கன்னா மெல்லிய சோப்புகள் தான், காரம் குறைஞ்ச சோப்புகள் இருக்கு. பொதுவாக நம்ம பேபி சோப்புலேயே பாவிக்கிறோம். அதே மாதிரி டவ் சோப் வந்து அதில் ஸ்கின்னுக்கு தேவையான ஆயில் கொஞ்சம் கூட. முகத்துக்கு வந்து வந்து டவ் சோப் தான் ஆகணும். அது வந்து அதில் ஆயில் தன்மை கூட இருக்கு, உங்களோட தோலை வந்து கடுமையாக வரல வைக்காது. சோப்பாவனி மேக்சிமம் குறைங்க. சோப்பாவனி எந்த அடிக்கடி சோப் போடாது. சோப்பு சும்மா முகத்தை கழுவினாலும் க்ளீன் ஆகிடும். ஆகவே நம்மளோட தோலை பாதுகாக்கிறதுல இதுவும் முக்கியம். அதே மாதிரி நாம் செயற்கையாக க்ரீம் மூலமாக நம்மளோட முகத்தை அழகுபடுத்த வார பாதிப்பு வச்சிருந்தாங்க. விஷயம் இந்த மர்க்குரி ரசம் மன்னரத்தில் நம்ம சயின்ஸ் லேபில் படிக்கிற காலத்தில் ரசத்தை கையில் படுத்த மாட்டோம். விஷம் கையில் பார்த்தா நஞ்சு பட்டுன்னு சொல்லி உடனே கழுவி தொட்டுறாங்க ரசத்தம்பாங்க. பெண் செய்கிறோம், ரசத்தை அள்ளி பூசுகிறோம். ரசத்தை கிரீம்ல வடிவத்தில் வந்துட்டு அதை அள்ளி பூசுகிறோம். கடும் நஞ்சது ரசம்ங்கிறது கிட்னி ஆக டேஞ்சர், பாரமான ஒரு மூலம், பார உலோகம் அது. கிட்னியை டேமேஜ் பண்ணும், கிட்னி ஃபெயிலியர் வரும். அதாவது அதிகமாக பாவிக்கணும். நான் சொல்றேன்னா அடிக்கடி பாவிக்கணும். சில ஆட்கள் ஒவ்வொரு நாளும் கிரீம் போடுறாங்க இருக்காங்க. டெய்லி வெளியே போகக்குள்ள கிரீம் போட்டு தான் போடுறேன். என்ன இருந்தா போல ஒரு நாள் போடுறீங்க, என்ன வாழ்க்கையில கல்யாணத்தாண்டிக்கு மட்டும் போட்டு கழுவினா பரவாயில்லை, வெட்டிங் டே ஸ்பெஷல் டே உண்டு அப்படி அப்படி பாவிச்சா ஒரு அளவு பரவாயில்லை. நாம அடிக்கடி பாவிச்சோம்னு சொல்லி சொன்னா நம்மளோட தோலை வந்து பழுதாக்கி போயிடும். ஒரு பெரிய மற்ற இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் அழகுங்கிறது வந்து இந்த முகத்துல நிறத்தில் இல்லை அழகு. வைரமுத்து அழகான பேச்சு. ஏன்னா வைரமுத்து கவிஞர் தெரியுமா அவனுக்கு? வைரமுத்து கவிதைகள் கேட்கக்குள்ளே அவர் பேசக்குள்ளே அப்படியே நம்ம மெய் மறந்து அவரை ஃபேன்ஸ் கூட பற்றிட்டாங்க. அந்த குயில் கடும் கருப்பு குரல், குயில்ற குரல் தான் சொல்லுவோம் பாடலுக்கு. என்ன குயில் அழகி, என்ன குயில் குரல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இப்படி தானே அப்போ இதெல்லாம் பொய்யானது. அப்போ இதுகளை பாவிச்சு இயற்கையாக இருக்கிற பாதுகாப்பு தான் இந்த மெலனின் புரோட்டீன். நம்மளோட யூவி கதிர் சொன்னாங்க தானே, யூவி கதிர் வந்து நம்ம தோலில் பாதிப்பு ஏற்படுத்தினா கேன்சர் வரும். அதை தடுக்கிற ஒரு படை தான் இந்த மெலனின் படை. இந்த மெலனின் அழிக்கிறான் இந்த கிரீம் ஐட்டம், அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ். என்ன ஆகவே நாங்கள் இதுகளை நாங்கள் இயன்ற அளவு தவிர்த்து நம்மளோட இளம் பிள்ளைகளுக்கும் அதிகமாக வாங்கி கொடுத்து வீட்டுகளில் எல்லார வீட்டையும் சாமான் இருக்கும், கைக்குள்ளே இருந்தால் நடக்கும், அடிக்கடி பூசிப்படும், ஒவ்வொரு தரம் வழி இறங்க கூட போகிற தண்ணி. ஆகவே இந்த பாவனையை வாங்க வந்து குறைச்சி ஆரோக்கியமாக வாழணும் என்று கேட்டு விடைபெறுகின்றோம். நன்றி.